எம்.எஸ். விஸ்வநாதன் தொடர்பான தகவல்கள் மற்றும் அவர் பாடிய முத்தான 10 பாடல்களின் பட்டியல் குறித்த சிறப்பு பதிவிது. எம்.எஸ். விஸ்வநாதனின் இயற்பெயர் மனையங்கத்து சுப்பிரமணிய விஸ்வநாதன். இவர் 24 ஜூன் 1928இல் கேரள மாநிலம் பாலக்காட்டில் பிறந்தார்.
எனக்கு ஒரு காதலி இருக்கின்றாள், அவள் ஏழு சுரங்கள்.
இவர் தன் தொடக்க காலத்தில் ஜூபிட்டர் பிக்சர்ஸ் அலுவலகத்தில் அலுவலகச் சிறுவனாக பணிபுரிந்து வந்தார்.
நீ நினைத்தால் நேரத்திலே ஏதேதோ நடக்கும் நான் அறிவேன்.
விஸ்வநாதன் ராமமூர்த்தி இணையர் இசையமைத்த முதல் படம் மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரிப்பான சுகம் எங்கே.
சொல்லத்தான் நினைக்கிறேன்.
விஸ்வநாதன் ராமமூர்த்தி இரட்டையருக்கு மெல்லிசை மன்னர்கள் என்ற பட்டத்தை வழங்கியவர் கவிஞர் கண்ணதாசன்.
எதற்கும் ஒரு காலம் உண்டு, ஒரு திருமகளே.
விஸ்வநாதன் ராமமூர்த்தி இரட்டையர்கள் சேர்ந்து இசையமைத்த கடைசி திரைப்படம் ஆயிரத்தில் ஒருவன்.
எனக்கொரு விடி வெள்ளி என்பானிலே.
எம்.எஸ். விஸ்வநாதன் தமிழ்நாடு, கேரளா மற்றும் ஆந்திர மாநிலங்களின் அரசு விருதுகள், நந்தி விருது, கண்ணதாசன் விருது, கௌரவ முனைவர் விருது, பிலிம்பேர் விருது, கலைமாமணி விருது, வாழ்நாள் சாதனையாளர் விருது போன்ற பல விருதுகளை பெற்றுள்ளார்.
ஜெகமே தந்திரம், சுகமே மந்திரம், மனிதன் எந்திரம், சிவசம்போ.
ஒரு பாடலுக்கு அதிகமாக வயலின்களை பயன்படுத்திய முதல் இசையமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதன். படம் புதிய பறவை, பாடல் எங்கே நிம்மதி.
ஆளுக்கு ஒரு தேதி வச்சு ஆண்டவன் அழைப்பான், ஆண்டவன் அழை.
கர்ணன் படத்தில் வந்த அனைத்து பாடல்களையும் 72 மணி நேரத்தில் இசையமைத்து பதிவு செய்து சாதனை புரிந்தார் எம்.எஸ்.வி.
குடும்பம் ஒரு கதம்பம், பல வண்ணம் பல வண்ணம்.
இவர் 10ற்கும் மேற்பட்ட தமிழ் படங்களில் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாகும்.
மகனே, காத்துக்கு ஓய்வதேது?
எம்.எஸ். விஸ்வநாதன் 14 ஜூலை 2015 அன்று இந்த மண்ணை விட்டு மறைந்தார். அவர் புகழ் என்றென்றும் வாழ்க என்று வாழ்த்துகிறோம்.
குடைகொடு எங்கள் நாடே, கடல் வாசம் தெளிக்கும்.
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.